பாரம்பரிய அரசியலை தோற்கடிக்க அனைவரும் முன்வர வேண்டும், அனுர தரப்பு கருத்து. ரணிலின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பரபரப்பு, துப்பாக்கி ரவையுடன் சிக்கிய இளைஞன். வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு, மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம், அவசர எச்சரிக்கை. ஊழலற்ற அரசாங்கம் என்ற விடயத்தில் அனுரகுமாரவுக்கு முழுமையான ஆதரவு, சுமந்திரன் திட்டவட்டம். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கவுக்கு ஆதரவாக இன்று கிளிநொச்சியில் பிரச்சாரம். ரணில் வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும், அனுரகுமார பகிரங்கம். ஆட்சியை பாதுகாத்து முறையான அரசாட்சியை முன்னெடுத்தே தீருவோம், சஜித் பிரேமதாச உறுதி. தமிழரசு கட்சி தீர்மானத்தை மாற்ற முடியாது, சுமந்திரன் திட்டவட்டம். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கே ஆதரவு, இந்து மதபீட செயலாளர் அறிவிப்பு. யாழில் வன்முறையில் ஈடுபட்ட மர்ம கும்பல், தொடரும் விசாரணைகள். மட்டக்களப்பு காத்தான்குடி பத்ரியஹா யும்மா பள்ளிவாசலுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விஜயம்.
தொடர்வது விரிவான செய்திகள். இந்த நாட்டில் பாரம்பரிய அரசியலை தோற்கடிக்க அனைவரும் முன்வர வேண்டும் என மாற்றத்துக்கான தமிழ் மக்கள் அமைப்பின் தலைவர் சிவலிங்கம் கமலேஸ்வரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மட்டக்களப்பு ஊடக அபயத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், அனுரகுமார திசநாயக்கவை ஜனாதிபதியாக முன்வர வேண்டும். உள்ளூர் உற்பத்திகளை பெருக்காமல் இரண்டு வருடங்களாக கடன்கள் மூலமே நாட்டினை கொண்டு செல்கின்றோம். எனவே இவ்வாறான நிலையை மாற்றும் வகையில் மக்கள் செயற்பட்டு தங்களது வாக்குகளை வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.
தமிழ் அரசியல் பரப்பில் நாங்கள் ஒரு புதிய முயற்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம், மாற்றத்துக்கான தமிழ் மக்கள் அமைப்பு என்று. ரெண்டாவது காரணம், இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்காவை ஆதரிக்க வேண்டும் என்று தமிழ் மக்கள்கிட்ட வேண்டுகோள் விடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். நாங்கள் சுயாதீனமான அமைப்பு, நேரடியாக எங்களுக்கு என்பிபின்ற கூட்டமைப்பில் நாங்கள் இல்லை, நாங்கள் தனித்துவமாக தான் இயங்குகிறோம். அந்த தன்னெழுச்சியாக தான் இந்த முடிவுக்கு வந்தோம் நாங்கள். இந்த வடகிழக்கில் அந்த மக்கள் மத்தியில் இந்த அரசியலை கொண்டு மாற்று அரசியலை கொண்டு வரதுக்கான தேவை இருந்துச்சு. அந்த தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக தான் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். மற்ற பக்கம் நாங்கள் தமிழ் மக்கள்கிட்ட கேட்க விரும்புகிறது, இந்த சுதந்திரத்துக்கு பின்னால் ஏற்பட்ட அரசியல் காரணங்களால் ஏற்பட்ட சிங்கள பகுதியில் ஏற்பட்ட ஜேவிபியின் புரட்சி இருக்கலாம், இல்லாட்டி தமிழ் தேசிய விடுதலை போராட்டமாக இருக்கலாம். அதால் ஏற்பட்ட சகல தரப்புகளுக்கும் ஏற்பட்ட இழப்புகள் எல்லாத்துக்குமே இந்த இந்த சிஸ்டம் தான் காரணம். இந்த வாக்கு வங்கி அரசியல் அது ஒரு லாபகரமான தொழிலாக மாறினது தான் காரணம். இதை நாங்கள் இன்னும் தொடர முடியாது, முடிவு கொண்டு வேணும். நாங்கள் எங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள் பெயரால் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்த பாரம்பரிய அர அரசியலை தோற்கடிக்க முன் வருமாறு தோழர் அனுரகுமார திசாநாயக்காவை ஜனாதிபதி பதவி கொண்டு வரதுக்கான ஒத்துழைப்பை வழங்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் இனவாதத்தை அடிப்படையாக கொண்ட கருத்தினை வெளியிடவில்லை. ஊழலற்ற அரசாங்கம் என்ற மாற்றத்தினை விரும்புகின்றோம். இந்த முயற்சியில் நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவின் பக்கம் நிற்கின்றோம் என பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திலே உரையாற்றுகிற போது மாற்றம் சம்பந்தமாகவும் தெற்கிலே மக்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிற வேளையிலே வடக்கு மக்கள் அதுக்கு ஆதரவாக அதிலே பங்காளிகளாக இல்லாமல் இருக்கிறார்கள் என்றொரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த கருத்து சம்பந்தமாக பலவிதமான விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. அதற்கு காரணம், கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி ஆன உடனேயே அவர் பதவியேற்கிற போது இதை போன்ற ஒரு கருத்து சொல்லப்பட்டிருந்தது. அதாவது வடக்கு மக்கள் பங்குதாரர்களாக தன்னோடு இருந்திருக்கவில்லை என்று அவர் கவலைப்பட்டு சொல்லியிருந்தார். ஆனால் அவரை ஜனாதிபதி ஆக்கினவர்களே அவரை துரத்தி அடித்தார்கள். அப்பொழுது தெரிந்திருக்க வேண்டும் வடக்கு மக்களுடைய தீர்க்க தரிசன பார்வை சரியானதாகத்தான் இருந்திருக்கிறது என்று. மாற்றத்தை பற்றி பேசுகிற போது தெற்கிலே கடந்த இரண்டு வருட காலமாக ஒரு மாற்றம் வேண்டும் என்ற உணர்வும் அதற்கான ஒரு முயற்சியும் நடைபெறுகிறது என்பது உண்மை. நாங்களும் மாற்றத்தை வரவேற்கிறோம். ஆனால் நாங்கள் எங்களுடைய மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற மாற்றம் எழுபது வருடங்களுக்கு மேலாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற மாற்றம். எங்களுடைய கவலை தெற்கில் தெற்கில் இருக்கிறவர்கள் அதிலே பங்குதாரர்களாக வராமல் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மனங்கள் எப்பொழுது மாறப்போகிறது என்ற ஒரு ஆதங்கம் இருக்கிறது. ஆனால் இந்த கருத்தை நான் முதல்ல கேள்வியுற்ற போது இது ஒரு இனவாத கருத்தாக நான் கருதவில்லை.
திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நன்கு அறிந்தவன் என்ற வகையிலேயும் அவர் ஒரு இனவாத கருத்தாக இதை சொல்லியிருக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன். சில கருத்துக்கள் சொல்லப்படுகிற போது அது எப்படியாக மக்களிடத்திலே கொண்டு செல்லப்படுகிறது என்பதை வைத்து சில எண்ணங்கள் உருவாகும். ஆகையினாலே இது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம், ஒரு இனவாத கருத்து இல்லை என்று நான் நம்புகிறேன். ஆகையினாலே எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கிற மாற்றத்தையும் முழுமையாக நாட்டிலே ஏற்படுத்தப்பட வேண்டும். அவர் வென்றாலும் தோற்றாலும் அதற்கும் உறுதுணையாக இருப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். அவர் வென்றாலும் தோற்றாலும் அவர் சொல்லுகிற மாற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கு நாங்களும் தயாராகத்தான் இருக்கிறோம். நாட்டிலே ஊழல் போன்ற விடயங்கள் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது.
மட்டக்களப்பு கிரான் கோரக்கல்வி மடுவில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வருகை தரவிருந்த வேளை இளைஞர் ஒருவர் துப்பாக்கி ரவையுடன் கைது செய்துள்ளதாக சந்திவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வாகரை அம்பத்தராவளியை சேர்ந்த இன்பராசா என்கின்ற இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞனை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கிரான் கோரக்கல்லிமடு விளையாட்டு மைதானத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழி திருநாள் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் பங்கு பெற்றுவதற்காக பொதுமக்கள் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலிருந்தும் வாகனங்களில் கட்சி ஆதரவாளர்களால் அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். குறித்த இளைஞனும் இதுபோன்று வாகரை பிரதேசத்தில் இருந்து அழைத்து வரப்பட்டிருந்தார். இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டம் எதுவித குழப்பமின்றி சற்று தாமதித்து நடைபெற்றது. கைது செய்யப்பட்டவர் மேலதிக விசாரணைக்காக போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மேலும் இருநூற்று ஒன்பது தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன்படி தேர்தல் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது.
கடந்த ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி முதல் நேற்றைய தினம் வரை இந்த முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு ஆயிரத்து நாற்பத்தி ஒரு முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவற்றில் தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பாக இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்து ஐந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அதிகரித்து வரும் தேர்தல் முறைப்பாடுகளில் பன்னிரண்டாயிரத்து நூற்று பதிமூன்று முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணப்பட்டு எழுநூற்று ஐம்பது முறைப்பாடுகள் பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன.
மத்திய வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும் வாய்ப்புள்ள நிலையில் மறு அறிவிப்பு வரும் வரை வங்கக்கடலின் ஆழ்கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கடல் மற்றும் மீனவ அமைப்புகளுக்கு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வடமேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அடுத்த இரண்டு நாட்களில் ஒடிசா கடற்கரையை அடையும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதேவேளை குறித்த கடற்பகுதியில் மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இதனால் கடல் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவாக தேசிய மக்கள் சக்தியின் வங்கி மற்றும் நிதி தொழிற்சங்க பிரதிநிதிகள் இன்று கிளிநொச்சியில் பிரச்சார பணிகளை ஆரம்பித்துள்ளனர்.
தேசிய மக்கள் சக்தியின் தொண்டமான் நகரில் உள்ள கட்சி அலுவலகத்திலிருந்து பிரச்சார பணிகளை ஆரம்பித்தனர். குறித்த பிரச்சார நடவடிக்கையில் சமர அல்விஸ், தேசிய மக்கள் சக்தியின் வங்கி மற்றும் நிதி தொழிற்சங்க இணைப்பாளர் உள்ளிட்ட தொழிற்சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெரும் பகுதியினரை வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்ற பாரிய உரையாடல் ஒன்று தற்போது நாட்டில் நிலவி வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இப்போது இருக்கின்றவர்களில் மூன்றில் இரண்டு பங்கினர் அடுத்த நாடாளுமன்றத்தில் இல்லை என்பது எமக்கு தெரியும். அதன் பின்னர் தேசிய மக்கள் சக்தியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு வருவார்கள். அதில் இருபத்தி ஐந்து பேரை உச்ச அளவினராக கொண்ட அமைச்சரவை ஒன்றை நாங்கள் நியமிப்போம். அக்டோபர் மாதம் முதலாம் திகதியே அடுத்த அமர்வு நடைபெறும். இருபத்தி ஐந்து பேரை கொண்ட அமைச்சரவைக்கு அறிவியல் ரீதியாக விடயத்துறைகள் பகிரப்படும். இதுவரை காலமும் அமைச்சுகள் பகிர்ந்தளிக்கப்பட்டது நாட்டை கட்டியெழுப்புவதற்காக அல்ல, தமக்கிடையே பகிர்ந்து கொண்டார்கள். நாங்கள் அந்தந்த விடயத்துறைகளுக்கு பொருந்தக்கூடிய ஒருங்கிணைப்புகளை செய்து அமைச்சுகளை பிரித்து ஒதுக்குவோம் என்றார்.
யாழில் நடைபெற்ற பேரணியின் போது இனவாதத்தை தூண்டியதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பதில் வழங்கியுள்ளார்.
நிறுவனங்களுக்கு இடையிலான நிறுவன ஊழியர் சங்கத்தின் இருபத்தி ஐந்தாவது மாநாட்டில் உரையாற்றிய அனுரகுமார தமக்கு எதிராக வடக்கு மக்களிடம் தேவையற்ற கருத்தை ரணில் கூறியுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கோருமாறு அவர் ஜனாதிபதி விக்ரமசிங்கவிடம் கோரியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ரணில் இந்த தேர்தலில் இனவாதத்தை தூண்ட முயற்சிக்கின்றார். எனினும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ரணிலுக்கு அவர் சரியான பதிலை அளித்தார். ஆகவே ரணில் இப்போது வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இதேவேளை நாட்டில் இனவாதத்தை தூண்டும் அரசியல் தற்போது இல்லை. அவ்வகையான அரசியல் இப்போது செல்லுபடியாகாது, அது வெற்றியடைவதும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார்.
அரசியலமைப்பையும் சட்டத்தின் ஆட்சியையும் ஜனநாயக கட்டமைப்பையும் பாதுகாத்து நல்லாட்சியை முன்னெடுக்கின்ற வகையில் பொறுப்புள்ள நிர்வாக கட்டமைப்பை முன்னெடுப்போம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
கொழும்பு கோட்டை ரஜமகா விகாரைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை கூறியுள்ளார். ஒற்றுமையே நாட்டின் மிகப்பெரிய பலமாகும். இதனை இன, மத, குல, வகுப்பு, கட்சி பேதமின்றி ஒற்றுமையோடு முன்னோக்கி செல்வதற்கு நடவடிக்கை எடுப்போம். அதோடு நாட்டின் அனைத்து கொடுக்கல் வாங்கல்களும் முறையாகவும் நியாயமாகவும் இடம்பெறும். சரியான வழிமுறையை கையாளும் போது எவருக்கும் திருட முடியாது. கொள்முதல் முறையில்லாத காரணத்தினால் தான் அதிகமான மோசடிகள் இடம்பெறுகின்றன. அதனால் சரியான நடைமுறைகளை கையாண்டு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். அவசர நிலைமைகளின் போது இடம்பெறுகின்ற கொள்முதல் முறைகளில் இருந்து விலகி பொருட்கள் கொள்வனவு செய்யப்பட்டமையினால் கடந்த காலங்களில் பெருந்தொகையான நிதி மோசடி இடம்பெற்றிருக்கின்றது. பி எஃப் எஸ் போன்ற கொடுக்கல் வாங்கல்களிலும் மோசடி இடம்பெற்றுள்ளது என்றார்.
தமிழரசு கட்சி தற்போது எடுத்திருக்கும் இந்த முடிவை ஒருபோதும் மாற்ற முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர்கள் மூவரில் சஜித் பிரேமதாசவுடைய நிலைப்பாடுதான் எங்களுக்கு அண்மித்ததாக இருந்தது. அதனாலேயே அவருக்கு ஆதரவு வழங்குவதாக தீர்மானித்தோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், சஜித் பிரேமதாசவுடன் ஒரு பேரம் பேசல் இடம்பெற்றுள்ளது. இந்த விடயம் தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கும் தெரியும். தேர்தல் பிரச்சாரம் தொடர்பில் மற்றும் ஒரு மத்திய குழு கூட்டமும் நடைபெறவுள்ளது. சஜித் பிரேமதாச நாங்கள் தெரிவு செய்துள்ளோம் என்பதற்காக அனுரவை முழுமையாக எதிர்க்கின்றோம் என்று கூற முடியாது. பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனமானது மிகவும் மலினத்தனமானது. மேலும் இது எல்லா கட்சிகளிலும் பிளவுகளை ஏற்படுத்தியுள்ளது என்றார்.
இரண்டாம் உலக இந்து மாநாட்டை தலைமை தாங்கி நடாத்தி இந்துக்களுக்கு பெருமை சேர்த்த ரணிலுக்கே எமது ஆதரவு என முன்னாள் ஜனாதிபதியின் இந்து மத விவகார இணைப்பாளரும் சர்வதேச இந்து மத பீட செயலாளருமான கலாநிதி சிவஸ்ரீ ராமச்சந்திர குருக்கள் பாபு சர்மா தெரிவித்துள்ளார்.
அத்துடன் இலங்கை அரசுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையில் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தி வன்முறையற்ற அமைதியான முறையில் தீர்வை பெறுவதற்கு முயற்சி செய்தவர் ரணில் விக்ரமசிங்கே என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இது குறித்து மேலும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கையின் முன்னாள் இந்து கலாச்சார அமைச்சராக இருந்த மகேஸ்வரன் காலத்தில் இரண்டாம் உலக இந்து மாநாடு உலக மக்கள் வியக்கும் வண்ணம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அந்த மாநாட்டின் போது இப்போதைய ஜனாதிபதியும் அப்போதைய பிரதமருமாக இருந்த ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்கி அங்குரார்ப்பண நிகழ்வை ஆரம்பித்து வைத்திருந்தார். அதன்போது அந்தண பெருமக்கள் புடை சூழ வேத மந்திரம் முழங்க மங்கள வாத்தியங்களுடன் வரவேற்கப்பட்டு அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இந்து மாநாட்டை சிறப்பித்திருந்ததை ஒருபோதும் இந்து மக்கள் மறக்க மாட்டார்கள்.
அதுபோல அன்று யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த சந்திரிகா பண்டாரநாயக்க காலத்தில் பிரதமராக ரணில் விக்ரமசிங்க இருந்த வேளையில் இலங்கை அரசுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையில் சமாதான உடன்படிக்கையை ஏற்பாடு செய்து யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தி வன்முறையற்ற அமைதியான முறையில் தீர்வை பெறுவதற்கு முயற்சி செய்வர் என்பதையும் தமிழ் மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். அத்துடன் நாடு பொருளாதார ரீதியில் முடங்கியிருந்த வேளை எரிபொருளுக்கும் எரிவாயுவுக்கும் மக்கள் நீண்ட வரிசைகளில் நின்ற போது இக்கட்டான சூழ்நிலையில் நாடு ஜனநாயகத்தை இழந்து கொண்டிருக்கின்ற வேளையில் துணிந்து பிரதமராக பதவியேற்று மக்கள் நாடாளுமன்றத்தின் மூலம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். தனது துணிச்சலான நடவடிக்கைகளின் மூலமும் தீர்க்க தரிசனமான சிந்தனைகளின் மூலமும் பொருளாதார பிரச்சினைக்கு ஓரளவு சுமூகமான தீர்வை கண்டு இன்று வரிசை இல்லாமல் செய்துள்ளனர். மக்களின் பட்டினியை போக்குவதற்கு அஸ்வசும திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு உரிய கொடுப்பனவை மானிய முறையில் உதவி செய்திருந்தார். இன்று நாடு முழுவதும் பசி பட்டினியின்றி ஓரளவுக்கு பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கு வழியை திறந்துவிட்ட பெருந்தலைவர் ரணில் விக்ரமசிங்கவே. அவருக்கு இந்துக்களாகிய நாங்கள் நிச்சயம் முழு மனதுடன் ஆதரவு கொடுப்பதோடு வடகிழக்குக்கு நல்லதொரு தீர்வையும் தருவார் என்ற நம்பிக்கையோடு ஆதரவு வழங்குவோம் என்றார்.
யாழ்ப்பாணத்தில் வன்முறை கும்பல் ஒன்றினால் வேன் மற்றும் கார் தீ வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் வீடொன்றின் முன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன் மற்றும் கார் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த இரு நபர்கள் தாக்குதல் நடாத்தி வாகனங்களுக்கு தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதன்போது அதனை அவதானித்த வீட்டார் தீயினை அணைக்க முயன்ற போது வாகனங்களின் உரிமையாளர்களினது தாய் தீக்காயங்களுக்கு உள்ளாகினார். இந்நிலையில் தீக்காயங்களுக்குள்ளான குறித்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கோப்பாய் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
ரணில் விக்ரமசிங்க தனது நண்பராக இருந்தாலும் இருபத்தோராம் திகதி ஆட்சிக்கு வந்ததும் மத்திய வங்கியில் நடந்த கொள்ளை பற்றி முறையான விசாரணைகளை நடத்துவோம் என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
புத்தளம் நகரில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு கூறினார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அனுர, எல் ஆர் சி காணிகளை பங்கிட்டமை, எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கும் மதுபான சாலைகளுக்கும் அனுமதி பத்திரங்கள் வழங்கியமை தொடர்பிலும் விசாரணைகளை முன்னெடுப்போம். நண்பன் என்று மஹிந்த ராஜபக்சவையும் சஜித் பிரேமதாசவையும் சமாளிக்க முடியும். ஆனால் ரணில் விக்ரமசிங்கவினால் எங்களை சமாளிக்க முடியாது. அந்த ஆட்சியாளர்களினால் தான் இன்று எமது நாடு இந்தளவு மோசமான அளவு நெருக்கடி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது.
கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை ரணில் விக்ரமசிங்க பன்னிரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் வரை செலுத்த முடியாத அளவு கடனை பெற்றுள்ளார். அதுபோல ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை விற்பனை செய்து ஒரு பில்லியன் டாலரையும் பெற்றுக் கொண்டார். எமது ஆட்சியில் இது பற்றியும் தேடி முறையான விசாரணைகளை முன்னெடுப்போம். இன்று போட்டியிடும் இரண்டு பிரதான வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் தாங்கள் தோல்வியடைந்து விடுவோம் என்பதை உணர்ந்திருக்கின்றார்கள். யாருடைய தயவிலும் எமக்கு வாக்கு தேடும் நிலையில் எமது கட்சி இல்லை. இருபத்தி ஓராம் தேதி திசை காட்டு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களியுங்கள். இந்த நாட்டை நாங்கள் சிறந்த முறையில் கட்டி எழுப்புவோம். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நல்லதொரு எதிர்காலத்தை நாம் பெற்றுக் கொடுப்போம். இலங்கை வரலாற்றில் மக்கள் நல்ல தீர்மானத்தை எடுக்கும் வாய்ப்பு இப்போது கிடைத்திருக்கின்றது. இதற்கு முன்னர் நடைபெற்ற தேர்தல்களில் ஒரு பக்கம் மஹிந்தவை வெல்ல வைப்பதற்காகவும் அடுத்த முறை ரணிலை வெல்ல வைப்பதற்காகவும் மாத்திரமே முயற்சிகள் எடுக்கப்படும். ஆனால் இந்த முறைதான் அந்த இரண்டு பேரின் கைகளில் இருந்து அதிகார பலத்தை தேசிய மக்கள் சக்தியின் கைகளுக்கு எடுக்கும் ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை மக்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டார்.
மட்டக்களப்பு காத்தான்குடி பத்ரியாக் ஜும்மா பள்ளிவாசலுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்வதற்காக இன்று உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார்.
இதன்போது குறித்த பள்ளிவாசலுக்கான பொறுப்பாளர் மௌலவி அப்துல் ரவூப் தலைமையில் சமய வழிபாடுகள் இடம்பெற்றன.
ඇමතිවරුනි, සම්භාවනීය මන්ත්‍රීවරුනි, ආණ්ඩුකාරතුමනි, සම්භාවනීය අමුත්තනි, මිත්‍රවරුනි.
அமைச்சர்களே, ஆளுநர்களே மற்றும் பிரதான அதிகாரிகளே, சகோதரர்களே, சகோதரிகளே.
இத்துடன் ஜஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.